ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மணி பேசுகிறேன். வாங்க, நம்ம ஒரு அருமையான சைட்டை பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போயும் ஆவலாக இருக்கீங்களா நீங்கள்? அதாவது ரெட்ஹில்ஸ் டு மீஞ்சூர் பைபாஸ் இறங்கும் போது லெஃப்ட்டில் போனால் சைட்டு வந்துடும். அதாவது மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் வரும். அது பக்கத்தில் மேட்டுப்பாளையம் ஒரு இடம் வரும். பஜாரு, மார்க்கெட் எல்லாமே நீங்கள் பார்க்கறது அதுதான். அந்த கோயில் இருக்குது தெரியுங்களா? அந்த கோயிலேருந்து உள்ளே ஒரு இரநூறு மீட்டரில் போனால் சைட்டு வந்துடும். பிரம்மாண்டமான சைட்டு. நீங்கள் வீடு கட்டி இன்றைக்கே குடி போகலாம். வாடகை விட்டால் கூட ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாடகை விடலாம். இதே ஹைவேல இன்னும் கொஞ்சம் நேராக பண்ணி பொன்னேரி பஜார் வந்துடும். பொன்னேரி பஜார்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இன்னொரு சைட்டு, ஆன் ரோட் சைட்டு, அதாவது ஹைவேலேருந்து பக்கத்தில் சைட்டு. அது பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு சரி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் வரும். ஒரு லட்சம் முன் பணம் கட்டினா போதும், நாங்கள் பேங்க் லோன் வாங்கி தரோம். அது இல்லாமல் பத்திரப்பதிவும் பட்டா ஃப்ரீயாகவும் பண்ணி தரோம். மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஆஃபீஸ் பெரம்பலூர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிறைய இடம் வாங்கியிருக்கீங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் சொல்லுங்கள். ஏன்னா நல்ல நிறுவனம், நம்பிக்கை நிறுவனம். டாக்குமெண்ட் சுத்தமாக இருக்கும், கிளியராக இருக்கும். என் பேர் மணிகண்டன். நான் இந்த கம்பெனியில் ஒரு பாஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். இந்த இடத்த பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.